ஹாய், அனைத்து உயிர் சொந்தம் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோக்காண்டி போடுறேன்னா, இது வந்து சந்தோஷத்துக்காகவோ ஜாலிக்காகவோ போடல, ஒரு துக்கத்துக்காக ஒரு சோகத்தில் ஆரம்பிக்கிற ஒரு கதை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து இன்பமே இருந்தாலும் நமக்கு ஒரு கட்டத்தில் ஏன்டா இவ்வளோ இன்பம் இருக்குது அப்படிங்க, துன்பமும் இருந்தாலும் இது என்ன இப்படி நம்ம வாழ்க்கையில் துன்பம் இருக்குங்கிற கவலையும் வந்துடும். அதனால் எதுக்கு எடுத்தேன்னா, சரி ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம், நம்ம வந்து என்ன பண்ண ஏது பண்ண ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. பார்த்துக்கலாம் என்ன நடந்தால் எது நடக்குது, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு இதுன்ட்டேன். ஊர்லேருந்து வெளியே வந்தாச்சு. சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையில் இருக்க முச்சில சரி ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு, சரி ட்ரைக்கிங்கில் ஒரு வீடியோ மாதிரி பேசி போடுவோம் அப்படின்னு. நீங்கள் இப்போ ஊரில் இருக்கீங்க, அவங்களுக்குன்னு ஒவ்வொரு ஊர் இருக்குது. இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தேனி, கம்பம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருந்துட்டு என் ஊர் அப்படின்னு சொல்கிறதோட நம்ம எங்கேயோ ஒரு இடம் தெரியாமல் நம்ம ஒரு ஊர் பேரை சொல்ல போச்சுல, அந்த ஊர் பேரை கேட்டு ரியாக்ஷன் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் மாசு, அதுதான் ஸ்டைலு, அதுதான் கெத்து. சரிங்களா? நம்ம ஊர்லேயே இருந்துட்டு என் ஊர் திருநெல்வேலி, என் ஊர் திருநெல்வேலி, நான் திருநெல்வேலிக்காரன், நான் திருநெல்வேலிக்காரன்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுல ஒரு இதுவுமே இல்லை. எல்லாத்தையும் கடந்து போய் ஒரு இடத்துல நிற்க முடிஞ்சது. இதர் ஸ்டேட் அப்படின்னு கேட்கும் போச்சுல தமிழ்நாடு திருநெல்வேலி அப்படிங்கும் போச்சுல ஒரு மாஸ் தானே. அந்த பேரை கேட்டோன்னே அப்படியே ஒரு அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. நம்ம ஊர்லேருந்து சொன்னால் கூட ஒன்றுமே தெரியாது. நம்மளோட ஊர் மதிப்பு எல்லாமே வெளியூருக்கு தான் தெரியுதுங்க. நம்ம ஊர்லலாம் ஒன்றுமே கிடையாது. சும்மா சீனுக்கு பெருமைக்கு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி இந்த பஸ்ஸில் வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி தான் ட்ராவல் ஸ்பீடில் தான் இப்போ வந்து ஒர்க்கிங் இல்லாமல் அப்படி போகுது வாழ்க்கை. எது போக்கு போகுதோ அது போக்கிலே போய்கிட்டு இருக்கு. நான் தான் வாழ்க்கை, நீ தான் உலகம் அப்படின்னு நினச்சவங்க எல்லாமே ஒரு கட்டத்தில் கண்ணீரை நமக்கு வந்து சர்ப்ரைஸாக கொடுத்துட்டு போயிட்டாங்க, வச்சுக்கோ அப்படின்னு. அதெல்லாம் வந்து கவலைப்பட்டு உடஞ்சி மனசு நொந்து வேதனைப்பட்டு அத்தனையும் கடந்து வரேன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சாதாரண விஷயம் கிடையாது. கடக்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. கடக்கிறதுங்கிற ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம்னா அந்த வேதனையிலே இருந்து அழுது கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டு நொந்து நூலாகி சாம்பலாகக்கூடிய டயத்தில் வரைக்கும் அந்த வேதனைங்கிறது அப்படி ஒரு பயங்கரமான ஒரு இது. அதனால தான் என்ன பண்ணுறது, நம்ம இந்த ஊரில் பிறந்துட்டோம், இந்த இடத்துல இருந்துட்டோம் அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்கிறதோட நம்ம தாண்டி நம்மளால் என்ன முடியுங்கிறது பார்க்குறது தான் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு விஷயங்க. நான் இப்போ இந்த ஊரில் தான் இருக்கிறேன், நான் திருநெல்வேலியே பிறந்துட்டேன், திருநெல்வேலி தான் என் ஊர், திருநெல்வேலி தான் என் அழகு, திருநெல்வேலி தான் என் சொத்து எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாலும் அதில் ஒரு மவுசும் இல்லை, ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. எங்கே போகிறேனோ அங்கே நம்மளோட பேரை சொல்லும் போதில் அந்த பேரை கேட்டாலே அப்படியே சும்மா அதிருதில்ல, ரஜினி ஸ்டைலில் சொன்ன அந்த மாதிரி தான்.
ஏன்னா பொதுவாக எல்லா பக்கமே இருக்கிற பட்சத்தில் வெட்டி கதை, வேலை இல்லாத கதை, அடுத்தவன் கதை, வந்த கதை, போன கதை, சொந்த கதை, சோக கதையே பேசி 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 வாழ்ந்துட்டுருக்காங்க மனிதர்கள் எல்லாருமே. எல்லாருமே அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எப்போ ஒருத்தன் எவனை பற்றியுமே பேசாமல் அமைதியாக இருக்கானோ அவன் வந்து ஜீனியஸ். எல்லாம் சொல்லுவான் வள வள தொல தொல தொலன்னு. எவனை பற்றியுமே பேசக்கூடாது வாழ்க்கையில். உன் வாழ்க்கையில் நடக்கிறத பற்றி நம்ம பேசினாலே நம்ம வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் அந்த பெயினில் இருந்தேன். சரி, அந்த பெயினும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த சாப்டரே ஒரு வீடியோ போடுவோம். ஏன்னா எடுக்கலாங்க, நம்மளோட கதையை வச்சு ஒரு பெரிய ஒரு படமே எடுத்துடலாம். ஆனால் படம் எடுக்கிறதுக்கு வருமானம் கிடையாது, ரூபா கிடையாது, எதுவுமே கிடையாது. எமக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வந்து உருகி உருகி லவ் பண்ணோம், நேசித்தேன், ஒன்றும் கூட ஒன்றும் இல்லை, ஒன்றுமே கிடையாதுங்க. காலையில் ஒரு டிபியை பார்க்க அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கண்ணீர். அந்த டிபியை பார்த்தோன்னே வெறும் டிபி தான். அந்த டிபி பார்க்குறவங்க கூட வீடியோ பார்க்கலாம், பார்க்காம கூட இருக்கலாம். அந்த டிபியை பார்க்க முடிஞ்சது ஒரு திடீர்னு ஒரு எதிர்பார்க்காம பார்த்தேன், அது அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துச்சு. பார்த்துக்கலாண்டா அப்படின்னு திரும்படி கண் கலங்கினாலும் தொடச்சிட்டு போ. நம்மளோட கண்ணீரை நம்மளால் மட்டும்தான் துடைக்க முடியும், வேறு யாராலையும் துடைக்க முடியாது. வேறு யாரும் வந்து துடைக்க போகிறதும் கிடையாது. நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க, அப்படி இப்படி அப்படி இப்படின்னு. ஜாலியாக இருங்கப்பா, சந்தோஷமாக இருங்கப்பா, ஹாப்பியாக இருங்கப்பா. எவனுமே இந்த உலகத்தில் யோக்கியம் கிடையாது, எவனுமே நல்லவன் கிடையாது, எவனும் கெட்டவனும் கிடையாது. புரியுதா? நல்லவன் கெட்டவனாக மாறலாம், கெட்டவன் நல்லவனாக கூட மாறலாம். இதுதான், புரியுதா? எடுத்துக்கோங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவையான விஷயத்தை அனைத்தையும் சுவாரஸ்யமாக ருசித்து சந்தோஷமாக இருங்க. எதையும் போய் லாக் ஆகிக்கிடாதீங்க. லாக் ஆகுனா அதுதான். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக.